கேருபீன் ஊழியங்கள் வழங்கும் பாடல்கள் மற்றும் தேவ செய்தி வழங்குபவர் சகோதரர் ஜோஷ்வா மற்றும் குடும்பத்தினர். உங்கள் மனச்சோர்வுகள் நீங்கி கர்த்தருக்குள் பலப்பட இந்நிகழ்ச்சியில் பங்கு பெற்று தேவ ஆசிர்வாதம் பெறுங்கள்.
Praise Lord. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதாக. மீண்டும் இந்த வாரத்திலே இந்த இடத்திலே வந்து நின்று பாட, ஜெபிக்க, தெய்வ செய்தியை சொல்வதற்கு ஆண்டவர் செய்த நன்மைக்காக நான் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கிறேன். நிச்சயமாக நீங்கள் சந்தோஷமாக இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் நான் விசுவாசிக்கிறேன். ஒரு அருமையான பாடல், உம்மை போல் யார் உண்டு, அண்ணன் எமில் ஜெபசிங் அண்ணன் அவர்கள் எழுதிய ஒரு பாடல். எங்களோடு சேர்ந்து நீங்களும் பாடுவீங்கன்னு நினைக்கிறேன். கரங்களை தட்டி ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுது. உம்மை போல் யாருண்டு எந்த நேசுநாதா, இந்த பார்தலத்தில் உம்மை போல் யாருண்டு, உம்மை போல் யாருண்டு எந்த நேசுநாதா, இந்த பார்தலத்தில் உம்மை போல் யாருண்டு. பாவ பீடியினில் சிக்கி நான் உழந்தேன், தேவா தம் அன்பினால் மன்னித்தீ. பாவ பீடியினில் சிக்கி நான் உழந்தேன், தேவா தம் அன்பினால் மன்னித்தீ. உலகம் மாமிசம் பிசாசு கடையில் அடிமையாகவே பாவி நான் ஜீவித்தே. நிம்மதி இழந்தேன், தூய்மையை மறந்தேன், மனம் போல் நடந்தேன், ஏமாற்றம் அடைந்தேன். என்னையா தேடி நீ ஐயா ஏசுநாதா, உம்மை மறந்த ஓர் துரோகினா. என்னையா தேடி நீர் ஐயா ஏசுநாதா, உம்மை மறந்த துரோகினா. உம்மை போல் யாருண்டு எந்த நேசுநாதா, இந்த பாதலத்தில் உம்மை போல் யாருண்டு. இன்றைக்கு நான் செய்யும் இந்த தீர்மானத்தை நின்னைக்கும் காத்திட ஆவியால் நிரப்பும். நோருக்கும் முறுக்கும் உடையும் வனையும் உமக்கே உகந்த தூய சரீரமாம். ஐம்பொறிகளையும் உமக்குள்ளடக்கும் இயேசுவே ஆவியால் நிரப்பும். வெற்றி வாழ்க்கையுள்ள மகனாய் திகழ அக்கினி என்னுள்ளம் இறக்கும். வீட்டிலும் ஊரிலும் செல்லும் இடமெங்கும் சோதனை வந்திடில் கர்த்தா நீர் காத்திடும். மேசியா வருகை வரையில் பலரை சிலுவை கருகில் அழைக்க ஏவிடும். முழங்கால் நிற்க வேதத்தை அறிய தினம்தோறும் தேவா உணர்த்தும். உமக்கும் எமக்கும் இடையில் எதுவும் என்றுமே காத்திடும். உம்மை போல் யாருண்டு எந்த நேசுநாதா, இந்த பார்தலத்தில் உம்மை போல் யாருண்டு. ஹல்லேலூயா. அவரை போல ஒரு நல்ல தேவன் யாருமே இல்லை. அந்த ஒரே ஒரு ச சரணத்தை மாத்திரம் நம்ம பாடுவோமா? உலகம் மாமிசம் பிசாசுக்கு அடியில் அடிமையாகவே நான் ஜீவித்தேன் ஆண்டவரே, நிம்மதியை இழந்தேன், தூய்மையை மறந்தேன், ஆனால் என்னை நீர் தேடி வந்தீரே. உம்மை போல ஒரு நல்ல தேவன் யாருமே இல்லை. உலகம் மாமிசம் பிசாசு கடியில் அடிமையாகவே பாவி நான் ஜீவித்தேன், நிம்மதி இழந்தேன், தூய்மையை மறந்தேன், மனம் போல் நடந்தேன், ஏமாற்றம் அடைந்தேன். என்னையா தேடி நீர் ஐயா ஏசுநாதா, அடிமை உமக்கே இனி நான். என்னையா தேடி நீர் ஐயா ஏசுநாதா, உம்மை மறந்த துரோகினா. உம்மை போல் யாருண்டு எந்த நேசுநாதா, இந்த பாதலத்தில் உம்மை போல் யாருண்டு, உம்மை போல் யாருண்டு எந்த நேசுநாதா, இந்த பாதலத்தில் உம்மை போல் யார். இன்றைக்கு நான் செய்யும் இன்றைக்கு நான் செய்யும் இந்த தீர்மானத்தை என்றைக்கும் காத்திட ஆவியால் நீர என்னை நொறுக்கும் ஆண்டவரே, நொறுக்கும் ஊருக்கும் உடையும் வனையும் உமக்கே உகந்த தூய சரீரமா, ஐம்பொறிகளையும் உமக்குள்ளடக்கும் இயேசுவே ஆவியால் நிரப்பும். வெற்றி வாழ்க்கையுள்ள மகனாய் திகழ அக்கினி என் உள்ளம் இறக்கும். உம்மை போல் யாருண்டு எந்த நேசுநாதா, இந்த பாதலத்தில் உம்மை போல் யாருண்டு. என்னையா தேடி நீர் ஐயா ஏசுநாதா, உம்மை மறந்த ஓர் துரோகினா. என்னையா தேடி நீர் ஐயா ஏசுநாதா, அடிமை உமக்கே இனி நான். என்னை தேடி வந்தீங்க ஆண்டவரே, அடிமை உமக்கு இனி நான் ஆண்டவரே. ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அருமையான ஒரு பாடலை கேட்டீங்க, நிச்சயமாக அது உங்களுக்கு பிரோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமென். என்னை நொறுக்கும், என்னை உடையும், என்னை வணையும் ஆண்டவரே, நான் ஒரு உம்மை மறந்த ஒரு துரோகி நான்.
பாவம் செய்து கெட்டு போய் உம்மை மறந்த ஒரு துரோகி நான். என்னையா ஆண்டவரே நீங்க தேடி வந்தீங்க, என்னையா தேடி வந்தீங்க, உம்மை போல ஒரு நல்ல தேவன் இல்லை என்று சொல்லி ஒரு அருமையான ஒரு பாடலை நீங்கள் கேட்டிருப்பீங்க. இப்போ ஆண்டவருடைய வசனத்தை நாம் கேட்க போகிறோம். கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை நீங்கள் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, தொலைக்காட்சி மூலமாக இந்த யூடியூப் மூலமாக கேட்கிற பிள்ளைகள் யாராக இருந்தாலும், எந்த சூழ்நிலையில் எந்த இடத்திலிருந்து கேட்டாலும் என் தேவன் நீர் பேசுவீராக. இன்னைக்கு அவர்கள் உள்ளத்திலே நீர் கிரியை செய்வீராக. அடியேனை பலப்படுத்தும், சிறுமைப்படுத்தும், நீர் மகிமைப்படுத்தும், வழிநடத்தும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாளிலும் உங்கள் மத்தியிலே ஆண்டவர் என்னை நிறுத்தியதற்காக நான் நன்றி செலுத்துகிறேன். ஆமேன். ஒரு அருமையான ஒரு பாடல், என்னை தொட்ட ஒரு பாடல், அண்ணன் எமில் ஜெமில் ஜெபசிங் அவர்கள் எழுதிய ஒரு பாடல், கர்த்தருடைய தாசர்கள் எழுதிய பாடல், அது இன்னைக்கும் உயிரோட்டமாக இருக்கிறது. ஆமேன், ஹல்லேலூயா. ஆண்டவரே, நான் ஒரு பாவி அப்பா. ஆண்டவரே, நான் ஒரு பாவத்தில் உழன்று கிடக்கிறவன். ஆண்டவரே, நான் பாவத்திலிருந்து வர முடியாதபடி, வெளியே வர முடியாதபடி, ஆண்டவரே நான் பாவத்திற்கு மேலாக பாவத்தை செய்து நான் இருக்கிறேன் அப்பா. என்னை நீங்க தேடி வந்தீங்களே என்று சொல்லி, என்னையா ஆண்டவரே தேடினீர், உமக்கு நான் என்னை தருகிறேன் என்று சொல்லி ஒரு அர்ப்பணிப்பின் ஒரு பாடல். ஆண்டவரே, என்னை நீங்க நொறுக்குங்க, குயவனாகிய நீர் உம்முடைய கரத்திலே என்னை நான் தருகிறேன், என்னை நீங்க நொறுக்குங்க, என்னை நீங்க வணைங்க, என்னை நீங்க உடைங்க. ஒரு அழகான, ஒரு மற்றவர்களுக்கு புரோஜனம் உள்ள, உமக்கு புரோஜனம் படுகிற ஒரு பாத்திரமாக என்னை மாற்றுவீராக ஆண்டவரே என்று சொல்லி அருமையான ஒரு பாடல். ஆமென். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு உங்கள் மத்தியிலே நான் பேச போகிற காரியம் என்னவென்றால் அறிக்கை செய்ய வேண்டும் என்று சொல்லி. ஆமென். அறிக்கை வெளிப்பிரகாரமாக நான் உங்களுடைய சொல்ல ஒரு காரியம், அறிக்கை செய்ய வேண்டும். நான் ஒரு ஆசிரியராக வேலை பெறுகிறேன் அரசாங்க பள்ளியிலே. நாங்கள் மாதத்திற்கு ஒரு முறை, இல்லை பத்து நாள் இருபது நாளுக்கு ஒரு முறை எங்களுடைய கணக்குகளை, இல்லை எங்களுடைய பள்ளியினுடைய காரியங்களை எங்களுடைய உயர் அதிகாரிகளுக்கு அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும். இது அநேக இடங்களிலே இப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கிறது. நாம் செய்கிற காரியங்களை அறிக்கையாக வெளியிட வேண்டும். அதான் சொல்லுவாங்க, வெள்ளை அறிக்கை விட்டார்களா என்று கேட்பாங்க இல்லையா நம்முடைய அரசாங்கத்திலே. இப்படி மக்களுக்கு தலைவர்கள், பிரதமர்கள், முதலமைச்சர்கள் இன்னும் நாட்டில் என்னென்ன காரியங்கள் நடக்கிறது என்பதை மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இவர்கள் அறிக்கையை வெளியிடுவார்கள், அறிக்கை செய்வார்கள். ஆனால் நம்முடைய வேதத்தின்படி ஒரு அறிக்கை இருக்கிறது. நான் அதை வாசிக்கிறேன், நீங்கள் கேளுங்கள். நீதிமொழிகள் இருபத்தி எட்டு பதிமூன்று இவ்வாறாக சொல்கிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். ஆமென். அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன். இந்த வசனத்திலே மூன்று குறிப்பு இருக்கிறது. அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். அறிக்கை செய்து ஒன்று, விட்டு விடுகிறவன் ரெண்டு, இரக்கம் பெறுவான். மூன்று, எதை? தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். ஆமென். அதை அறிக்கை செய்து விட்டு விடணுமா? இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே மறைமுக பாவங்களினால் வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். அநேக இடங்களுக்கு நான் ஊழியங்களுக்கு செல்லும் பொழுது வாலிப தம்பிமார், வாலிப தங்கச்சிமார், இன்னும் அநேக பெரியவர்கள் கூட என்னிடத்திலே வந்து ஜெபிக்க சொல்வார்கள். அநேகர் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், ஆண்டு அண்ணா, எனக்கு மறைமுக பாவங்களிலிருந்து என்னால் வெளியே வர முடியவில்லை. ஒரு போதகர் இவ்வாறாக என்னிடத்திலே ஒரு காரியத்தை குறித்து சொல்லும் பொழுது அவர் சொன்னார், பிரதர் எனக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள், என்னால் ஆபாச படம் பார்க்காமல் இருக்க முடியவில்லை. இன்னொரு வந்து சொன்னார், பிரதர் என்னை ஜெபித்துக் கொள்ளுங்க, நான் என்னதான் ஊழியம் செய்தாலும் என்னதான் பண்ணினாலும் இன்னும் என்னுடைய பாவ பழக்கங்கள் சிந்தனையிலே நான் பாவம் செய்கிறேன், சிந்தனையிலே நான் பாவம் செய்கிறேன், அதிலிருந்து எனக்கு விடுதலை பெற முடியவில்லை. எந்த ஒரு பெண்களை பார்த்தாலும் எனக்கு அது ஒரு தவறுதலாக தெரியுது, எனக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்கள். இப்படி அநேகர் வந்து மறைமுக பாவங்களினால் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். வேதம் சொல்லுகிறது, பாவங்களை மறைக்க கூடாதாம், அதை அறிக்கை செய்ய வேண்டுமாம். ஹல்லேலூயா. அறிக்கை செய்தால் மாத்திரமல்ல, அதை விட்டுவிட வேண்டும். இதை ரெண்டும் செய்தால் ஆண்டவரிடத்திலே நாம் இரக்கம் பெறுகிறவர்களாய் காணப்படுவோம். ஹல்லேலூயா. அறிக்கை செய்ய வேண்டுமாம். இந்த அறிக்கை செய்ய யாரிடத்திலே செய்ய வேண்டும்? ஹல்லேலூயா. நம்மளுடைய பாவங்களை உலக பிரகாரமான மனிதனிடத்திலே நாம் அறிக்கை செய்யக்கூடாது. அவன் சிரிப்பான், நம்மளை கேவலமாக நினைப்பான். அது மாத்திரம் இல்லாதபடி நம்மளுடைய நம்மளிடத்திலே காணப்படும் குறைகளை மற்றவர்களிடத்திலே சொல்லுவான். இதனால் நாம் இன்னும் வேதனைப்படுகிறவர்களாக காணப்படுவோம். அது மாத்திரம் இல்லாதபடி நம்மளுடைய பாவங்களை மற்றவர்களும் தெரிந்து கொண்டு அவர்கள் நம்மளை இழிவாக பேசுவதற்கு, நடத்துவதற்கு அது ஒரு வழியாக காணப்படும். எனவே நம்மளுடைய பாவங்களை யாரிடத்திலே அறிக்கையிட வேண்டும்? முழங்கால் படி போட்டு இயேசுவினிடத்திலே அறிக்கையிட வேண்டும். ஆமென். உங்களுடைய அறை கதவுகளை பூட்டி ஆண்டவரிடத்திலே நீங்க அறிக்கையிடும் பொழுது அவர் மறைமுகமான வெளி பொருளை உங்களுக்கு வெளிப்படுத்துவார். ஆமென். அவர் மறைமுகமாக உங்களுடைய அறைகளிலே அவர் வாசம் பண்ணி உங்களுடைய பாவங்களை மன்னித்து உங்களுக்கு ரட்சிப்பை தருகிறவா காணப்படுவார். ஆமென். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்னைக்கு அநேகர் வந்து மனிதர்களிடத்திலே சொல்லி அவர்கள் ஒரு இழிவை, ஒரு கேவலத்தை சம்பாதிக்கிறார்கள். எனக்கு தே அன்பு தேவனுடைய ஜனமே, இன்றைக்கு நாம் பாவத்துக்குள் இருப்போமானால், மறைமுக பாவங்கள் நமக்குள் ஆட்கொண்டு இருக்குமானால், பெற்றோர்களுக்கு தெரியாதபடி தம்பி தங்கச்சி யாராக இருந்தாலும் சரி, பெற்றோர்களுக்கு தெரியாதபடி நீங்க பாவத்தில் மூழ்கி இருப்பீர்களானால் நீங்க ஆண்டவரிடத்திலே அறிக்கையிடுங்கள். ஆமென். முழங்கால் படி போடுங்க, ஆண்டவரிடத்திலே அறிக்கையிடுங்க. ஆண்டவர் உங்களை அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெறுவார். ஒரு சகோதரன் இவ்வாறான என்று சொன்னார்.
பிரதர், என்னால் கோயிலுக்கே வர முடியல. ஏன்? என்னுடைய பாவம் என்னை அழுத்துகிறது, என்னுடைய பாவம் என்னை குத்துகிறது. நான் ஆலயத்தில் போய் உட்கார்ந்தால் என்னுடைய மனசாட்சி பேசுகிறது, நீ இப்படியெல்லாம் பாவம் செய்து கொண்டு இந்த ஆலயத்திலே வந்து உட்கார்ந்து இருக்கிறாயே என்று என்னிடத்தில் கேட்கிறது. என்னால் வர முடியவில்லை. அவருக்கு நான் சொன்ன பதில், நீ அதை குறித்து ஒன்றும் நினைக்காதே, நீ ஆலயத்துக்கு வா, முழங்கால் படி போட்டு ஜெபி. பாவிகளை ரட்சிப்பதற்காக தான் ஆண்டவர் வந்தார். ஹல்லேலூயா. பாவமாய் இருந்த பாவத்திற்குள் மூழ்கி கிடக்கிற உங்களையும் என்னையும் மீட்கிறதுக்கு தான் ஆண்டவர் வந்தார். பாவியாக இருந்த என்னையா ஆண்டவரை நீங்க தேடி வந்தீங்க? நீங்க ஆண்டவர்கிட்ட ஒப்புவிக்கணும். ஆண்டவரே, நான் அறிக்கை செய்தேன், என்னை நீர் உடையும் ஆண்டவரே, என்னை நொறுக்கும், என்னை நீர் வணைந்து கொள்ளும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே முழங்கால் படி போடும் பொழுது ஆண்டவர் பாவத்தை மன்னிக்கிறவராக இருக்கிறார். ஆண்டவர் பாவத்தை மறக்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. நம்மளுடைய முதுகுக்கு பின்பாக பாவத்தை அவர் போடுகிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. உலகம் மறக்காம இருக்குங்க, ஆனா ஆண்டவர் மறந்து நம்மை சேர்த்துக் கொள்வார். ஹல்லேலூயா. உலகம் உங்களை சொல்லிக்கொண்டே இருக்கும், நீங்க எப்படிப்பட்ட பாவம் செய், உன்னை பற்றி எனக்கு தெரியாதா என்று சொல்லும். இன்னைக்கு நீங்க பைபிளை தூக்கிட்டு ஆலயத்துக்கு போகும்பொழுது அவர்கள் சொல்வார்கள், இவனை பற்றி எனக்கு தெரியாதா, இவன் செய்த பாவங்கள் எனக்கு தெரியாதா என்று சொல்லி. ஆனால் ஆண்டவர் அந்த நிமிடமே மறந்து விடுவார். என்றைக்கு நீங்கள் மனம் கசந்து ஆண்டவருடைய சமூகத்தில், ஆண்டவரே என்னை நீர் ஏற்றுக்கொள்ளும் அப்பா, ஏசப்பா என்னை நீர் ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்க சொல்லும் பொழுது ஆண்டவர் உங்களை மறந்து விடுவார். சங்கீதம் நூத்தி மூன்று பனிரெண்டு இவ்வாறாக சொல்லுகிறது, மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்ம விட்டு விலக்கினார். ஹல்லேலூயா. இருக்கிற இடங்களை கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்களேன். மேற்குக்கும் கிழக்குக்கும், கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்ம விட்டு விலக்கினார். ஆமென். ஆண்டவருக்கு ஒரு நன்றி செலுத்துங்களேன். அவர் நம்மை விட்டு விலக்கினார், நம்மளுடைய பாவத்தை அவர் மறந்தாருங்க. ஆமென். ஆனா இன்னைக்கு நாம என்ன செஞ்சிட்டு இருக்கோம்? ஆண்டவர் நம்மளை மறக்கவில்லை, ஐயோ இவன் நம்மளை கேலி பேசுகிறானே என்று சொல்லி யார் உங்களை குறித்து கேலி பேசினாலும் நிச்சயமா நீங்க அதை உதறி தள்ளி விட்டுட்டு போயிருங்க. யாருக்கும் இந்த வசனம் கர்த்தர் சொல்லுகிறார். ஆமென். இன்னைக்கு நீங்க ஒருவேளை பாவத்தில் இருக்கிறன்னு நினைச்சு நீங்க ஆண்டவரை விட்டு தூரமா போறீங்களா? போகாதீங்க. நீங்க தூரமா போக போக சாத்தான் உங்களை கையில் எடுத்துக்கொள்வான். கொஞ்ச பாவத்திலிருந்து கடைசியில் உங்களை பாவத்திற்குள்ளே மூழ்கி உங்களை எழும்ப விடாமல் பண்ணிடுவான். எனவே நீங்க பாவத்தில் இருப்பீர்களானால் இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்திலே நீங்கள் அறிக்கை செய்யும் பொழுது ஆண்டவர் உங்கள் பாவங்களை மேற்குக்கு கிழக்குக்கு எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அந்த பாவங்களை விட்டு உங்களை விலக்கி காத்துக்கொள்வார். ஹல்லேலூயா. சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ரெண்டு ரெண்டு இவ்வாறாக சொல்லுகிறது, அவருக்கு முன்பாக என் சஞ்சலத்தை ஊற்றுகிறேன், அவருக்கு முன்பாக என் நெருக்கத்தை அறிக்கையிடுகிறேன். சங்கீதாக தாவீது சொல்லுகிறார், ஒரு கெபியில இருந்து அவர் பாடுகிற ஒரு சங்கீதமானது, ஆண்டவரே நான் நெருக்கத்தில் இருக்கிறேன் அப்பா, என் நெருக்கத்தை உம்முடைய சமூகத்தில் நான் ஊற்றுகிறேன். சங்கீதம் ஐம்பத்தி ஒன்று இவ்வாறாக நீங்க சொல்லும் பொழுது தாவீது தன்னுடைய பாவத்தை ஆண்டவரிடத்திலே அறிக்கை செல்கிறார். பத்சேபாள் என்ற ஒரு பெண்ணினிடத்திலே தன்னுடைய இச்சையை அவர் தீர்த்து கொள்ளும் பொழுது கர்த்தர் தாவீதுக்கு தண்டனை அளிக்கிறார். அப்பொழுது அந்த சங்கீதம் ஐம்பத்தொன்னு தன்னுடைய பாவத்தை அறிக்கை செய்து எழுதி எழுதப்பட்ட ஒரு சங்கீதம். ஆண்டவரே நான் பாவம் செய்து விட்டேன் அப்பா, என் கண்களின் இச்சைகளுக்கு என்னை நான் விலக்கிக் கொள்ளவில்லை ஆண்டவரே, என் கண்களின் இச்சைகளுக்கு நான் விழுந்து விட்டேன், நான் பாவத்தில் விழுந்து விட்டேன், ஏசப்பா என்னை நீங்க ரட்சிங்க ஆண்டவரே, மீண்டும் என்னை ராஜனாக வைக்கணும், என்னுடைய பாவத்தை நீங்க மன்னிங்க என்று சொல்லி தாவீது ராஜா முகங்குப்புற விழுத்து ஆண்டவரிடத்திலே கதறி கெஞ்சி தன்னுடைய பாவத்தை அறிக்கை செய்தது நிமித்தம் கர்த்தர் தாவீதினுடைய பாவத்தை மன்னித்து மீண்டும் அவரை அரசனாக மாற்றினார். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்மளுடைய பாவங்களை நாம் ஆண்டவரிடத்தில் அறிக்கை விட வேண்டும். ஒரு சாட்சி வேறாக சொல்லுகிறேன், என்னுடைய சாட்சி. நான் ஒரு செயின் ஸ்மோக்கருங்க. ரொம்ப நான் சிகரெட் குடிப்பேன். ஒரு நாளைக்கு குறைந்த ஒரு பதினஞ்சு சிகரெட்டாவது குடிப்பேன் பாருங்களேன். என்னால் விடவே முடியவில்லை. ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய ஆரம்பித்தேன். எல்லா இடத்துக்கும் பாடல் பாட போவேன், ஒர்ஷிப் பண்ண போவேன். ஆனால் என்னுடைய பாக்கெட்டில் சிகரெட் இருக்கும். ரெண்டு பாடல் பாடி விட்டுட்டு போய் ஒரு தம் அடிச்சுட்டு தான் வந்து பாடுவேன். ஆனால் எனக்கு எனக்கு வந்து அது ஒரு பாவமாகவே தெரியவில்லை. ஒரு நாள் ஆண்டவரிடத்திலே சமூகத்திலே நான் மனம் கசந்து அழுதேன். ஆண்டவரே, நான் இரண்டு எஜமானுக்கு ஊழியம் செய்ய விரும்பவில்லை, இந்த சிகரெட் குடியிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை வேண்டும் ஆண்டவரே, என்னால் விட முடியலப்பா, நீங்க தான் எனக்கு அற்புதம் செய்யணும்னு சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் நின்று கதற ஆரம்பித்தேன். என்னுடைய வேதனையில் அவருடைய சமூகத்தில் அறிக்கையிட ஆரம்பித்தேன். என்ன நடந்துச்சு தெரியுமா? இதுவரை எத்தனையோ வருடங்கள் ஆயிட்டுங்க, இதுவரை எனக்கு அந்த சிகரெட்டை எப்படி விட்டனே தெரியாது பாருங்களேன். அது என்னை விட்டு அகன்று போய்விட்டது. ஆமென். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, நம்மளுடைய பாவங்களை நம்மளுடைய ஆண்டவரிடத்திலே அறிக்கை செய்யும் பொழுது கர்த்தர் நம்ம எல்லாவற்றிலிருந்து விடுதலை கொடுக்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அவர் எல்லாவற்றிலிருந்து நம்மை பாதுகாக்கிறவராய் இருக்கிறார். மத்தேயு மூன்று ஆறு இவ்வாறாக சொல்கிறது, தன் பாவங்களை அறிக்கையிட்டு யோர்தான் நதியிலே அவனால் ஞானஸ்தானம் பெற்றார்கள். யார்? அந்த அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். அந்த ஜனங்கள், வேதபாரகர்கள், பரிசேயர்கள் மற்றும் அங்கு வந்த ஜனங்கள் யோவான் ஸ்நானகன் ஞானஸ்நானம் கொடுக்கிறார் என்று கேள்விப்பட்ட மாத்திரத்திலே எல்லோரும் வந்து தன்னுடைய பாவத்தை அறிக்கையிட்டு அங்கு ஞானஸ்தானம் பெற்றார்கள். ஆமென். இன்னைக்கு நம்ம ஞானஸ்தானம் பெற்றிருக்கிறோமா? சபையிலே நாம் மூழ்கி ஞானஸ்தானம் பெற்றிருக்கிறோமா?
அநேகர் கேள்வி கேட்கிற கேள்விதான், ஏன் நாம் ஞானஸ்தானம் பெற வேண்டும்? மூழ்கி ஞானஸ்தானம் பெற வேண்டுமா? நிச்சயமா நான் பாவத்துக்கு செத்து நீதிக்கு பிழைக்க வேண்டுங்க. நம்மளுடைய ஞானம் பெற்றவுடன் தான் நாம் ஞான ஸ்நானம், ஸ்நானம் என்றால் மூழ்குவது, ஞானம் என்றால் அறிவு வரும் பொழுது கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பமாகும். தீமையை வெறுப்பதுதான் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். ஆமென். கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம். எது ஞானத்தின் ஆரம்பம்? தீமையை வெறுப்பதுதான். தீமையை வெறுக்கக்கூடிய பாவத்தின் உணர்வுகள் நம்மளிடத்தில் இருக்கும் பொழுது அந்த பாவத்தின் உணர்வுகளை நாம் உணர்ந்து, நான் பாவி, நான் பாவம் செய்கிறேன், நான் இனி பாவம் செய்யாதபடிக்கு ஆண்டவருடைய சமூகத்தில் நாம் மூழ்கி ஞானஸ்தானம் எடுக்கும் பொழுது கர்த்தர் நம்மளுடைய பாவத்தை மன்னிக்கிறவராக காணப்படுகிறார். ஹல்லேலூயா. எத்தனையோ பேர் பாவத்தில் விழுந்திருக்கிறார்கள். நாங்களும் அப்படிதான். பாவம் செய்யாத மனிதன் யாருமே இல்லைங்க, கர்த்தர் ஒருவர் தான். பாவம் செய்த மனிதர்கள், ஆனாலும் நம்மளுடைய பாவத்தை அறிந்த உடனே நம் ஆண்டவருடைய சமூகத்திலே முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே என்னை மன்னிங்கன்னு சொல்லும் பொழுது அவர் மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் நம்மளுடைய பாவத்தை விட்டு நம்ம விலக்கினார். ஆமென். யாக்கோபு ஐந்து பதினாறு இவ்வாறாக சொல்கிறது, நம்மளுடைய குற்றங்களை ஆண்டவரிடத்திலே அறிக்கையிட வேண்டுமாம். ஆமென். நம்மளுடைய பாவங்களை அறிக்கை செய்ய வேண்டும், நம்மளுடைய குற்றங்களை அறிக்கையிட வேண்டும். எப்படி வாசிங்கள், நீங்கள் சொஸ்தமடையும்படிக்கு உங்கள் குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள். ஒருவருடைய குற்றங்களை ஒருவர் மன்னிக்க வேண்டும், அறிக்கையிட வேண்டும். மற்றவர் இன்னைக்கு அநேகர் வந்து என்ன செய்கிறார்கள், மற்றவர்களே குற்றப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். நான் எப்படி என்பதை மறந்து போகிறார்கள். அதை உலக பிரகாரமாக ஒரு காரியம் சொல்வார்கள். இப்படி விரல் நீட்டி பேசும் பொழுது, விரல் நீட்டி மற்றவரை காண்பிக்கும் பொழுது இந்த மூன்று விரல் அது நம்மை நோக்குகிறதாம். நீ எப்படி என்று சொல்லி இந்த மூன்று விரல் நம்மிடத்திலே கேட்கிறதாம். எனக்கு அன்பு தேவச்சனமே, இன்னைக்கு மற்றவர்களை குற்றம் சொல்லுகிற நாம் நாம் குற்றமில்லாதவர்களாக இருக்கிறோமா? அப்படி குற்றம் உடையவர்களாக இருந்தால் நாம் ஒருவருக்கு ஒருவர் அறிக்கை செய்து அதை மறந்து மன்னித்து நாம் ஆண்டவருடைய சமூகத்திலே இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. இரண்டாவதாக நான் சொல்லி போறது, விட்டுவிட வேண்டும். ஆமென். நம்மளுடைய பாவங்களை விட்டுவிட வேண்டும். பாவத்தை செய்து கொண்டே நாம் ஆண்டவரிடத்தில் ஜெபித்து கொண்டிருக்க கூடாது. நான் செய்தது அதுதாங்க. என்னதான் நான் சிகரெட் அப்படி குடித்திருந்தாலும் ஆண்டவருடைய சமூகத்திலே நான் முழங்கால் படி போட்டு, ஆண்டவரே என்னை எப்படியாவது இதிலிருந்து காத்துக்கொள்ளுங்க, என்னை எப்படியாவது இந்த பாவத்திலிருந்து விடுதலை கொடுங்க ஆண்டவரே, என்னால் இப்படி பாட முடியவில்லை, உம்மை துதித்து பாடுவதற்கு இது ஒரு தடையாக இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவரிடத்தில் நான் ஜெபித்தது மாத்திரம் இல்லாமல், என்றைக்கு நான் தனி அறையிலே முழங்கால் படி போட்டு ஜெபிக்க ஆரம்பித்தனோ, ஜெபித்த அடுத்த நிமிடத்திலிருந்து நான் சிகரெட்டை தொடவே இல்லைங்க. ஆமென். ஹல்லேலூயா. நான் அறிக்கை செய்து அதை விட்டு விட்டேன். ஆண்டவர் அதை என்னை தொடர்ந்து நிறுத்த கிருபை செய்தார். ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேகர் செய்கிற தவறு என்ன தெரியுமா? பாவம் செய்து கொண்டே, உதாரணத்துக்கு ஒரு சிகரெட் குடிக்கும் பொழுதே ஆண்டவரே இந்த சிகரெட்டை விடுதலை தாங்கன்னு சொல்லி அடித்து கொண்டே இருக்கிறது. இது தவறுங்க. ஆமென். இந்த பாவத்தை நீங்க விட்டு விட்டு ஆண்டவரே இனி இந்த சிகரெட்டை தொடக்கூடாது, ஆண்டவரே இனி இந்த தண்ணியை நான் தொடக்கூடாது, இனி நான் சினிமா பார்க்கக்கூடாது, இனி என்னுடைய கண்களின் இச்சைகளினால் பாவம் செய்யக்கூடாது, ஆண்டவரே இனி என்னுடைய சிந்தனையில் பாவம் செய்யக்கூடாது என்று சொல்லி அந்த பாவத்தை நீங்கள் விட்டு விடுவீர்களானால் ஆண்டவர் அதை தொடர்ந்து விடுவதற்கு உங்களுக்கு பலன் தருவார். ஹல்லேலூயா. கொலோசெயர் மூன்று எட்டு இப்படி சொல்கிறது, இப்பொழுதோ கோபமும் மூர்க்கமும் பொறாமையும் உங்கள் வாயில் பிறக்கலாகாத தூஷணமும் வம்பு வார்த்தைகளுமாகிய இவைகளை விட்டுவிடுங்கள். கோபம், பொறாமை, கசப்பு, மன வருத்தங்கள், உங்கள் வாயிலே வருகிற வம்பு வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள், தூஷண வார்த்தைகள் இருக்குமானால் ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நீங்கள் விட்டுவிடுங்கள். ஆமென். விட்டுவிடுங்கள், உங்களுக்கு ஆசீர்வாதம். ஹல்லேலூயா. விட்டுவிட்டால் உங்களுக்கு ஆசீர்வாதம். மூன்றாவதாக, நீங்கள் விட்டுவிட்டால் ஆண்டவரிடத்தில் இரக்கம் பெறுவீர்கள். லூக்கா ஒன்று ஐம்பது இவ்வாறாக சொல்லுகிறது, அவருடைய இரக்கம் அவர்களுக்கு பயந்தவர்களுக்கு தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. ஆமென். முதலாவது பாவங்களை நீங்கள் அறிக்கை செய்யுங்கள். இரண்டாவது பாவங்களை நீங்கள் விட்டுவிடுங்கள். மூன்றாவது விட்டுவிட்டால் உங்களுக்கு இரக்கத்தை ஆண்டவர் தலைமுறை தலைமுறைக்கும் உங்களுக்கு தருவார் என்பதிலே சந்தேகமும் இல்லை. ஹல்லேலூயா. கடைசியாக ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதி உள்ளவராயிருக்கிறார். ஆமென். கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துமா? மீண்டும் அந்த வசனத்தை வாசிப்போமா? நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால், யாரிடத்திலே? ஆண்டவரிடத்திலே அறிக்கையிட்டால் நம் பாவங்களை நமக்கு மன்னித்து நம்மளை கழுவி நம்மளை ரட்சித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி எல்லா பாவத்தையும் நீக்கி எல்லா துரோகங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். ஆமென். எப்படிப்பட்ட ஆண்டவர் நம் ஆண்டவர். ஆண்டவரை என்னை உருக்கும், என்னை உடையும், என்னை வனையும் குயவனே உமது கரத்திலே என்னை தருகிறேன் ஆண்டவரே, நான் வெறுமையான பாத்திரம் அப்பா, உம்முடைய சமூகத்தில் நான் என்னை ஒப்புவிக்கிறேன் என்று சொல்லும் பொழுது அவர் சுத்தமில்லாத அந்த பாத்திரமாகிய நம்மை அவர் சுத்திகரிப்பார். ஹல்லேலூயா. நம்மளுடைய பாவங்களை நீக்கி, நம்மளுடைய அநியாயங்களை நீக்கி, நம்மளுடைய குற்றங்களை மன்னித்து, நம்மளுடைய துரோகங்களை மன்னித்து அவர் நம்மளை ரட்சிக்க வல்லவராயிருக்கிறார். நமக்கு இரக்கம் தருகிற கர்த்தராய் இருக்கிறார். நம்மேல் இரக்கம் உள்ளவராய் இருக்கிறார். ஆமென். எனக்கு அன்பு கர்த்தருடைய பிள்ளைகளே, இதை கேட்டுக்கொண்டு இருக்கிற யாராய் இருந்தாலும் சரி, நீங்கள் பாவம் செய்திருப்பீர்களானால், இன்னும் உங்களுக்குள் மறைமுக பாவங்கள் இருக்குமானால், யாருக்கும் தெரியாதபடி செல்லிலே ஆபாச படங்களை பார்த்து கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வீணடிப்பீர்களானால், இன்றைக்கு ஆண்டவருடைய சமூகத்திலே நீங்கள் முழங்கால் படி போட்டு, ஆண்டவரே என்னுடைய பாவத்திலிருந்து விடுதலை தாங்கன்னு சொல்லுங்க. தம்பி தங்கச்சி, உங்க பெற்றோர்களுக்கு தெரியாமல் நீங்கள் செய்கிற பாவம், ஒருவேளை உங்கள் பெற்றோர்களுக்கு தெரியாது நீங்க நினைக்கலாம், ஆனால் ஆண்டவர் அதை பார்த்து கொண்டிருக்கிறார். கணவன்மாரே, மனைவிமாரே, யாராக இருந்தாலும் சரி, பெற்றோர்களே, ஒருவருக்கொருவர் தெரியாமல் செய்கிற பாவங்கள், கணவனுக்கு தெரியாமல் மனைவிக்கு தெரியாமல் செய்கிற பாவங்கள், எந்த விதமான பாவமாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு அதிலிருந்து நீங்க விடுதலை பெற வேண்டுமா? இன்றைக்கு நீங்க முழங்கால் படி போட்டு ஆண்டவரிடத்திலே உங்கள் பாவங்களை அறிக்கை செய்து விட்டு விடுவீர்களானால் கர்த்தர் உங்கள் பாவங்களை மன்னித்து உங்களை ரட்சித்து உங்கள் அநியாயத்தை நீக்கி உங்கள் அக்கிரமங்களை நீக்கி உங்களுக்கு ஒரு ரட்சிப்பை உங்களுக்கு ஆண்டவர் தர வல்லவராயிருக்கிறார். காரணம் என்னென்றால் அவர் இரக்கமுள்ள தேவன். ஆமென். அவர் மனதுருக்கமுள்ள தேவன். அவர் ஒருவரையும் கடிந்து கொள்ளார். ஆமென். அவரை பாவத்தை பாராத பரிசுத்தர் கர்த்தர். நம்மளுடைய பாவத்தை அவர் மன்னித்து நமக்கு சகாயம் செய்கிறவர். ஹல்லேலூயா. உங்களுடைய மனதிலே நீங்கள் பாதிக்கப்பட்டவர்களாய் இருந்தால் இன்னைக்கு ஆண்டவர் உங்ககிட்ட தான் பேசுறாருங்க. இன்னைக்கு உங்ககிட்ட தான் பேசுறாரு. ஆண்டவர் பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிற தேவன். காரணம், அவர் பரிசுத்தராய் இருக்கிறார். நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் சொல்லுகிறார், நான் பரிசுத்தராய் இருக்கிறேன். எனவே இந்த பரலோக ராஜ்யத்தை நாம் சுதரி சுதந்திரிக்க வேண்டும் என்றால் நாம் பரிசுத்தமாக்கப்பட வேண்டும், நாம் ரட்சிக்கப்பட வேண்டும், நம்மளுடைய பாத்திரம் கழுவப்பட வேண்டும், நம்மளுடைய பாவங்கள் மறக்கப்பட வேண்டும். அநேகர் இன்னைக்கு போதனைகள் கள்ள போதனைகளாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒரு சிலர் போதிக்கிறார்கள், பாவம் செய்யலாம், ஆண்டவர் சிலுவையிலே எல்லாவற்றையும் மன்னித்து விட்டார், சிலுவையிலே தன் பாவத்தை எல்லாத்தையும் சுமந்துட்டாருங்க, அதனால் நீங்க பாவம் செய்யலாம் என்று சொல்லி ஒரு போதகர் பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கிறார். மறந்துருங்க, இப்படிப்பட்ட பிரசங்களை விட்டு விலகி ஓடுங்கள். வேதம் சொல்லுகிறது, பாவத்தின் சம்பளம் மரணம் ஐயா, பாவத்தின் சம்பளம் மரணம். ஆமென். பாவத்தை விட்டு விலகி ஓடுங்கள். யாருடைய போதகத்தை கேட்டாலும் சரி, வேதத்திற்கு அது ஒப்புதலாக இருக்கிறதா, வேதத்துக்கு சரியாக இருக்கிறதா என்பதை அறிந்து அதன்படி செயல்படுங்கள். இல்லாவிட்டால் வெளியே போய்விடுங்கள். இன்னைக்கு கர்த்தர் உங்களிடத்தில் பேசுகிற வார்த்தை, பாவங்களை அறிக்கை செய்து விட்டுவிடுங்கள், நீங்கள் இரக்கம் படுவீர்கள். ஆண்டவருடைய வருகை மிகவும் சமீபம், மிகவும் சமீபம். எப்பொழுது ஆண்டவருடைய வருகை இருக்கும் என்பது தெரியாதுங்க. நீங்க ஆயத்தமாக இருங்க. கர்த்தர் அந்த பரலோக ராஜ்யத்திலே நம்மளை சேர்ப்பதற்கு காத்து கொண்டு இருக்கிறார். மீண்டும் ஒரு விஷயம் உங்களை நான் சொல்லுகிறேன், பாவத்தை விட்டுவிடுங்கள். அந்த வசனத்தை மீண்டும் நம்ம வாசிப்போம். ஒன்னு யோவான் ஒன்று ஒன்பது, நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டு, உங்களுடைய பாவங்களை நீங்கள் ஆண்டவரிடத்தில் அறிக்கையிட்டால் பாவங்களை உங்களுக்கு மன்னித்து, அதை அப்படியே சொல்லுங்கள், எல்லா அநியாயத்தையும் எனக்கு நீக்கி என்னை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. எனவே பாவத்தை மறைத்து பாவத்தை அறிக்கை செய்து விட்டுவிடுங்கள், நீங்கள் இரக்கம் பெறுவீர்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். கண்களை மூடுவோமா? ஆண்டவரே, இதை கேட்டுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா.
எந்த விதமான மறைமுக பாவங்களிலே பிள்ளைகள் கஷ்டப்பட்டாலும் என் தேவன் நீர் பிள்ளைகளுக்கு அற்புதம் செய்யுங்க. முழங்கால் படி போடும் பொழுது அந்த பிள்ளைகளுடைய பாவங்கள் அவர்களை விட்டு நீங்குவதாக ஆண்டவரே. ஏசப்பா ஒரு பெரிய அற்புதத்தை நீங்க கொடுங்க ஆண்டவரே. அந்த பிள்ளைகளுக்கு நீர் ஒரு பெரிய ரட்சிப்பை கட்டளையிடுங்க கர்த்தாவே. அவர்கள் பரலோக ராஜ்யத்தை வருவதற்கு அவர்களை பரிசுத்தப்படுத்துவீராக ஆண்டவரே. பலப்படுத்தும். கண்ணீரோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்க ஆசீர்வதிங்கப்பா. கண்ணீரோடு ஜெபித்து தன்னுடைய பாவங்களை அறிக்கை செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவருடைய கரங்களில் ஏந்தி நீங்கள் பரிசுத்தப்படுத்துங்க ஆண்டவரே. உடைய பரலோக ராஜ்யத்துக்கு பிள்ளைகளில் பாத்திரவான்களாய் மாற்றுங்கப்பா. எல்லாவற்றையும் உமது கரத்தில் தருகிறோம். பலப்படுத்தும், ஆசீர்வதியும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். கேருபீன் ஊழியங்களுக்காக உங்களுக்காக நாங்கள் ஜெபித்துக் கொள்கிறோம். ஜெபம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் பிளேயில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கொடுங்க. பாவங்களை கர்த்தரிடத்திலே அறிக்கை செய்து அதை விட்டு விடுங்க. நிச்சயமாக இரக்கம் பெறுவீர்கள். பரலோக ராஜ்யம் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
தொடர்புக்கு ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று ஒன்பது நான்கு மூன்று மூன்று ஐந்து நான்கு மற்றும் ஒன்பது நான்கு நான்கு மூன்று ஒன்று எட்டு ஆறு ஐந்து இரண்டு ஒன்று. மேலும் தொடர்புக்கு நம்பர் பனிரெண்டு, ஜெபமாளிகை தெரு, பாளையங்கோட்டை, திருநெல்வேலி மாவட்டம். மாலை எட்டு முப்பது மணி அளவில் ஜீவன் காஸ்பல் டிவி மற்றும் அதன் யூடியூப் சேனலிலும் செருபம் மினிஸ்ட்ரீஸ் யூடியூப் சேனலிலும் கண்டு தேவ ஆசீர்வாதம் பெறுங்கள்.